நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் D A D R அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு பற்றி நான்கு Good News. அடுத்த அகவிலைப்படி உயர்வு அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி மூன்று சதவீதம் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இது கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது, எதன் அடிப்படையில்? அதாவது ஒவ்வொரு முறையும் அரசு ஊழியர்களுடைய D A மற்றும் ஓய்வூதியர்களுடைய D R வந்து அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில், அதாவது A I C P I தரவுகளின் அடிப்படையில் வந்து அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும். தற்போது எந்த மாதத்திற்கான A I C P I தரவுகளின் குறியீட்டு புள்ளிகள் வெளியிடப்பட்டுள்ளன, அதன் அடிப்படையில் வந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வந்து அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி மூன்று சதவீதம் அகவிலைப்படி D A D R கணக்கிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லாரும் டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு அரசு துறைகளில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் என ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வு உயர்த்தும் நடைமுறையும் மாற்றங்கள் செய்யப்படுவதும் வழக்கம். அதன் மூலமாக அரசு ஊழியர்களுடைய சம்பளம் மட்டுமின்றி ஓய்வூதியதாரர்களுடைய பென்ஷன் தொகையும் அதிகரிக்கக்கூடும். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது ஊதியக்குழுவின் அமலாக்கத்திற்காக காத்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாகவே அவர்களுக்கு மற்றும் ஒரு முக்கிய அறிவிப்பு காத்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவித்த பின்னர் அந்தந்த மாநில அரசுகளும் தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும் நடைமுறையும் பின்பற்றப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் அகவிலைப்படியும் அகவிலை நிவாரணமும் இன்னும் சில நாட்களில் வெளியிடப்படும். அதன் தாக்கம் ஊழியர்களுடைய சம்பளத்திலும் ஓய்வூதியதாரர்களுடைய ஓய்வூதியத்திலும் இருக்கும் என்பதால் இதற்காக அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான அகில இந்திய தொழில்துறை தொழிலாளர் விலை குறியீட்டை வெளியிட்டுள்ளது. இந்த குறியீடு நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டாக அதிகரித்துள்ளது. பணவீக்கம் ஊழியர்களின் சம்பளம் அல்லது ஓய்வூதியத்தின் உண்மையான மதிப்பை குறைக்காத வகையில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படியை நிர்ணயிப்பதற்கான அடிப்படையாக இந்த எண்ணிக்கை செயல்படுகிறது. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி திருத்தங்கள் செய்யப்படுகின்றன. முன்னதாக ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அரசாங்கம் அகவிலைப்படியை ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தியது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிற்கான உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான A I C P I I W எண்கள் வந்தவுடன் தான் தெரிய வரும். இந்த எண்கள் ஜனவரி மாத இறுதியில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாதம் A I C P I I W எண்கள் நூற்றி நாற்பத்தி ஏழு அல்லது நூற்றி நாற்பத்தி எட்டிற்கு அருகில் இருந்தால் வரவிருக்கும் ஜனவரி மாத திருத்தத்தில் அகவிலைப்படி மூன்று முதல் ஐந்து சதவீதம் வரை அதிகரிக்கும் என்றும் ஊழியர்கள் சங்கங்கள் நம்புகின்றன. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் A I C P I W நூற்றி நாற்பத்தி ஏழாக இருந்தால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு D A-வில் சுமார் மூன்று சதவீதம் அதிகரிப்பு இருக்கும் என்றும் அகில இந்திய N P S ஊழியர் கூட்டமைப்பின் தலைவர் மன்ஜீத் சிங் படேல் கூறியுள்ளார். டிசம்பர் மாதத்திற்கான A I C P I W November இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அளவை சுற்றியே இருந்தால், அதாவது நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டாக இருந்தால் D A-வில் ஐந்து சதவீதம் வரை அதிகரிப்பு சாத்தியமாகும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
அகவிலைப்படி சதவீதம் ஈக்குவல் டு கடந்த பன்னிரெண்டு மாத சராசரி ஏஐசிபிஐ ஐடபிள்யூ இன்ட்டு இரண்டு புள்ளி எட்டு எட்டு மைனஸ் இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று டிவைட் பை இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று இன்ட்டு நூறு தற்போதைய அகவிலைப்படியின் சதவீதம். எடுத்துக்காட்டாக ஏஐசிபிஐ ஐடபிள்யூ நூற்றி நாற்பத்தி ஏழு எனில் நூற்றி நாற்பத்தி ஏழு இன்ட்டு இரண்டு புள்ளி எட்டு எட்டு ஈக்குவல் டு நானூற்றி இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஆறு நானூற்றி இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஆறு மைனஸ் இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று ஈக்குவல் டு நூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து நூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து டிவைடட் பை இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று இன்ட்டு நூறு ஈக்குவல் டு அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று மைனஸ் முந்தைய அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதம் ஈக்குவல் டு மூன்று சதவீதம் அதிகரிக்கக்கூடியும். அதாவது அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரிக்கும். உதாரணமாக ரூபாய் ஐம்பதாயிரம் அடிப்படை சம்பளத்தில் தற்போதைய ஐம்பத்தி எட்டு சதவீத DA தோராயமாக இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ஆகும். அகவிலைப்படி அறுபத்தோரு சதவீதமாக அதிகரித்தால் அது தோராயமாக முப்பதாயிரத்தி ஐநூறாக அதிகரிக்கும். அதாவது மாதத்திற்கு தோராயமாக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அதிகரிக்கலாம். டிசம்பர் மாதத்திற்கான ஏஐசிபிஐ ஐடபிள்யூ நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அளவை சுற்றியே இருந்தால், அதாவது நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டாக இருந்தால் டிஏவில் ஐந்து சதவீதம் வரை அதிகரிப்பு சாத்தியம் என்றும் அவர் கூறியுள்ளார். அதாவது அகவிலைப்படி சதவீதம் ஈக்குவல் டு கடந்த பன்னிரெண்டு மாத சராசரி ஏஐசிபிஐ ஐடபிள்யூ இன்ட்டு இரண்டு புள்ளி எட்டு எட்டு மைனஸ் இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று டிவைட் பை இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று இன்ட்டு நூறு மைனஸ் தற்போதைய அகவிலைப்படியின் சதவீதம். எடுத்துக்காட்டாக ஏஐசிபிஐ நூற்றி நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டாக இருந்தால் நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு இன்ட்டு இரண்டு புள்ளி எட்டு எட்டு ஈக்குவல் டு நானூற்றி இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்று நானூற்றி இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்று மைனஸ் இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று ஈக்குவல் டு நூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு நூற்றி அறுபத்தைந்து புள்ளி நான்கு டிவைடட் பை இரநூத்தி அறுபத்தொன்று புள்ளி நான்கு ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஆறு மூன்று ஜீரோ புள்ளி ஆறு மூன்று இன்ட்டு நூறு அறுபத்தி மூன்று அறுபத்தி மூன்று முந்தைய ஐம்பத்தி எட்டு சதவீதம் அகவிலைப்படி ஈக்குவல் டு ஐந்து சதவீதம் அகவிலைப்படி ஐந்து சதவீதம் அதிகரிக்கும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறிற்கான உண்மையான அகவிலைப்படி உயர்வு தொழிலாளர் அமைச்சகம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ஏஐசிபிஐ ஐ ஏஐசிபிஐ ஐடபிள்யூ தரவை வெளியிடும் போதுதான் தெளிவாக தெரியும். வழக்கமாக மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி அதிகரிப்பை அரசு அறிவிக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஜனவரி முதல் அரியர் தொகையும் கிடைக்கும். அகவிலைப்படி அறுபத்தி மூன்று சதவீதத்தை எட்டினால் இந்த அடிப்படை சம்பளத்தின் அடிப்படை தோராயமாக முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாயாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, கணக்கீடுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.